Good morning students. 10th Maths Algebra Ex.No.3.17 அணிகள் பார்த்துன்னு இருக்கோம், Matrices. 7th question பார்க்க போகிறோம் நம்ம. அதில் 3 சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். கீழ்காணும் சமன்பாடுகளில் இருந்து x, y மற்றும் z மதிப்புகளை காண்க. Find the values of x, y and z from the following equations. Here the three equations are given. Find the values of x, y and z. Okay, இப்போ வந்து ஈக்குவல் சைன் இருக்கு, அதாவது ஈக்குவல் Matrices, சரிங்களா? வந்து சம அணிகள் இது, அதாவது ஆர்டர்ஸ் ஈக்குவலாக இருக்கு. இப்போ கம்பேர் the corresponding elements. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு நேராக இங்கே என்ன எலமெண்ட்ஸ் இருக்குது? இது வந்து செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டு எலிமெண்ட்டு. அப்போ வந்து இது ஏ 2 1ல் இருக்குது. அதுக்கு நேராக இங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது, சரிங்களா? கம்பேர் the corresponding elements, ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுக. Compare the corresponding elements, ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுக. அப்போ எக்ஸுக்கு நேராக என்ன இருக்கு? எனவே x equal to 3. இங்க ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் காலம் y, இதுக்கு நேரம் என்ன இருக்கு? 12 இருக்கு. Y is equal to 12. இல்லை, ஃபர்ஸ்ட் ரோவில் செகண்ட் காலம் இசட்டுக்கு நேராக என்ன இருக்கு? 3 இருக்கு. அப்போ z equal to 3, சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர், சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? X plus y 2, 5 plus z xy is equal to 6 2 5 8, 6 2 5 8. இதுலேயும் அந்த மாதிரி தான் ஈக்குவல் Matrices. அப்போது compare the corresponding elements, corresponding elements, ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுக.
ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலமில் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது. அது வந்து 6க்கு ஈக்குவல். 6. எக்ஸும் தெரியாது, ஒய்யும் தெரியாது. 2க்கு நேராக 2 இருக்குது. இங்கே 5 ப்ளஸ் z, 5 plus இசட்டுக்கு நேராக 5 இருக்குது. இது செகண்டுன்னு வச்சுக்கலாம். Third, second row second column xy equal to 8, xy equal to 8. Third, xy equal to 8. இப்போது equation 1, equation 2, equation 3 இதில் எது உடனே ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே அன்னோன் வேரியபிள்ஸ். எக்ஸ் என்னன்னு தெரியாது, ஒய் என்னன்னு தெரியாது, அதனால் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா இசட் மட்டும்தான் இருக்குது. அப்போ 2 எடுத்தோம்னா உடனே நம்ம என்ன பண்ணிடலாம், இசட்டோட வேல்யூ கிடைச்சிடலாம். அப்போ second equation 5 plus z equal to 5. இது வந்து கொஷின்ஸு. நம்ம போர்டில் இடம் பத்தலன்றதுனால இந்தமாதிரி எழுதுறோம். நீங்கள் 1 by 1 நீங்கள் எழுதிக்கங்க, சரிங்களா? 5 plus z equal to 5. இப்போ இசட்டோட வேல்யூ வேணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த ப்ளஸ் 5 ரைட் சைடில் போச்சுன்னா மைனஸ் 5 ஆகிடும். இப்போ 5 மைனஸ் 5 0. சரிங்களா? இப்போ இசட்டோட வேல்யூ கிடச்சிருச்சு. மூணு வேரியபிள் ஒரு வேரியபிள் கிடச்சாச்சு. இப்போது ஈக்குவேஷன் 1 xy வந்திருக்கு, இதுலேயும் xy வந்திருக்கு. இதில் அடிஷனில் வந்து ப்ளஸில் வந்திருக்கு, இது மல்டிப்ளிகேஷன் பெருக்கல்ல வந்திருக்கு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் 1 இருக்கு இல்லைங்களா, இதை ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் வர மாதிரி மாற்றிக்க வேண்டியதான். இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு இருக்குது, இதை ஒய்யை மட்டும் இங்கே வச்சுட்டு எக்ஸ் இருந்தாலும் கொண்டு போகலாம். 6 இருக்குது, இந்த ப்ளஸ் எக்ஸ் ரைட் சைடில் போச்சுன்னா மைனஸ் எக்ஸ். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த 1 வந்து இங்கே 3ல் சப்ஸ்டிட் பண்ணலாம். இந்த மாதிரி வச்சுருக்கோம் நம்ம. இந்த மாதிரி வச்சுட்டு இதை இது பண்ணிவிடுங்க. இந்த ப்ளஸ் எக்ஸ் ரைட் சைடில் போச்சுன்னா மைனஸ் எக்ஸு, இந்த 1 கொண்டு வந்து 3ல் போடுங்க. அப்போது substitute equation 3 equation 1 in 3. அப்போது சமன்பாடு 1ஐ 3இல் பிரதியிட. ஒன்றாவது சமன்பாடு 3ல் கொண்டு போய் போடுறோம். இப்போ மூணாவது சமன்பாடு xy equal to 8. இந்த ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே இருக்கு பாருங்க, எக்ஸ் ஒய்ன்னு வரும்போது நடுவில் இன்ட்டு இருக்கிறது அர்த்தம் எக்ஸ் இன்ட்டு ஒய்யோட வேல்யூ 6 மைனஸ் எக்ஸ். சரிங்களா? இப்போ இந்த எக்ஸை ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு போங்க. X into 6 6x, x into x x square, நடுவில் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் வந்துடுது. இப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே அந்தாண்ட பக்கம் கொண்டு போங்க, 0. இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ரைட் சைடில் போச்சுன்னா plus x square, plus 6x, 6x right சைடில் போச்சுன்னா மைனஸ் 6x. இங்கே ஆல்ரெடி 8 இருக்குது, என்ன சிம்பிள் இருக்குது? ப்ளஸில் இருக்குது. சரிங்களா? இது ஒரு quadratic equation. X square minus 6x plus 8 equal to 0. இப்போ இதை ஃபேக்டரைஸ் பண்ணணும். ஃபேக்டரைஸ் பண்ணால் 2 வேல்யூஸ் வரும். சரிங்களா? இப்போ இது ப்ராடக்ட் வந்து மல்டிப்ளை பண்ணால் 8, மிடில் டைம் எல்லாம் நெகட்டிவ், நடு உறுப்பு மட்டும் மைனஸில் வந்திருக்கு. இப்போ போத் ஃபேக்டர்ஸ் are negative. இப்போ எதெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 8 வரும், அதிலே ஆட் பண்ணால் 6 வரும். ரெண்டுமே ஒரே சைனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணி பார்க்கணும்? ஆட் பண்ணி பார்க்கணும், கூட்டி பார்க்கணும். என்ன வருதுன்னு பாருங்கள். 7 4 8, 2 4 are 8. சரிங்களா? இப்போ 2 4 கூட்டினா 6 வந்துருச்சு. எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி நம்பர் இல்லைன்னு டேரெக்டாக போட்டுடலாம். X minus 2 into x minus 4 equal to 0. அப்போ இது ஈக்குவல் 0 வரும்னா ஒன்று இந்த ப்ராக்கெட் 0வாக இருக்கணும், இல்லை இந்த ப்ராக்கெட் 0வாக இருக்கணும். Either x minus 2 equal to 0 or x minus 4 equal to 0. இந்த மைனஸ் 2 ரைட் சைடில் போச்சுன்னா x equal to 2. இந்த மைனஸ் 4 ரைட் சைடில் போச்சுன்னா x equal to 4. இசட்க்கு ஒரு வேல்யூ தான் கிடைச்சது, இசட்க்கு ஒரு வேல்யூ தான் கிடைச்சது, எக்ஸுக்கு ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்கு. அப்போது எக்ஸ் 2வாக இருந்தால் இதை யூஸ் பண்ணி நம்ம ஒய் கண்டுபிடிக்கும் போது வேறு வேல்யூஸ் வரும். அப்போது நம்ம ரெண்டு கேஸாக போகிறோம் நம்ம. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 2 சரிங்களா? இங்கிலீஷ் எழுதும்போது முன்னாடி எஃப் போடுங்க. If x equal 2 then, Tamil எழுதும்போது எக்ஸ் ஈக்குவல் 2 எனில் என்ன கொடுத்துருக்காங்க? இதுலேயும் போட்டு கண்டுபிடிக்கலாம், அதை இங்கேயும் போட்டிருக்கோம் பாருங்கள். ஈக்குவேஷன் 1 என்ன ஆகுதுங்க? டேரெக்டாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒய் போட்டிருக்கோம். Y equal to 6 minus x. அப்போ y is equal to 6 minus x. அப்போ ஒய்யோட வேல்யூ 6 மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக 2 போட்டோம், 6ல் 2 போச்சுன்னா 4. அப்போ y is equal to 4. சரிங்களா? அப்போ முதல் ஆன்சரு, அப்போது எக்ஸு 2 போட்டோம்னா ஒய் 4, இசட்டுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான் 0. சரிங்களா? எக்ஸ் 2, ஒய் 4, இசட்டு 0.
X 2ன்னு போட்டோம்னா y 4 வருது. X 4ன்னு போட்டால் என்ன வருதுன்னு பார்ப்போம். If x equal to 4, தமிழில் x equal to 4 எனில் y ஓட வேல்யூ இங்கே y is equal to 6 minus x, y equal to 6 minus x பதிலாக 4, இப்போ y is equal to 2. So எனவே x ஓட வேல்யூ 4ன்னா y ஓட வேல்யூ 2, z ஓட வேல்யூ 0. அப்போ ரெண்டு ஆன்சர் கிடைக்குது நமக்கு. X 4ன்னா y 2, z 0. புரிஞ்சுதுங்களா? கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். சின்ன கொஸ்டின் தான். 3 சப்டிவிஷன் வரதுனால கொஞ்சம் நம்ம பெருசாக போகுது. எக்ஸாம் கேட்கும்போது மூணுத்தையும் சேர்த்து கேட்டாங்கன்னா 5 மார்க்ஸில் கேட்பாங்க. தனித்தனியாக கேட்டாங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்ஸில் தான் கேட்பாங்க. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம் நம்ம. இது ஒரு டேர்ம் தான், இது ஒரு உறுப்பு தான். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா x plus y plus z அடிஷனில் இருந்தாலும் இதெல்லாம் வேல்யூஸ் போட்டு ஆட் பண்ணால் ஒரு சிங்கிள் டேர்மாக மாறிடும். அப்போ ஒரு உறுப்பு தான், ஒரு எலமெண்ட் தான். இதுவும் அந்த மாதிரி ஒரு எலமெண்ட் தான், ப்ளஸில் இருக்குது. இதுவும் ஒரு எலமெண்ட் தான். இது எல்லாமே ஒரு ஒரு உறுப்பு தான். மதிப்பெல்லாம் போட்டு கூட்டினா ஒரு உறுப்பாயிடும். இது எல்லாமே 9 5 7க்கு சமம். அப்போது கம்பேர் பண்ணுறோம். Compare the corresponding elements. ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுக. சரி, அப்போது ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டு இங்கே 9க்கு equal. X plus y plus z is equal to 9, equation 1, சமன்பாடு 1. செகண்ட் பார்த்தீங்கன்னா x plus z equal to 5, சமன்பாடு 2. Y plus z equal to 7, சமன்பாடு 3. இப்போ மூணுத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா கலந்து கலந்து இருக்கு. எதை நம்ம எடுத்தோம்னாக்கா உடனே நமக்கு ஆன்சர் கிடைக்குன்றது தான். நமக்கு எப்படி போட்டாலும் நமக்கு ஆன்சர் வரும். நிறைய வழிகள் இருக்குது. நம்ம யோசித்து எதை ஏதாவது ரெண்டு எடுத்தோம்னா உடனே ஆன்சர் கிடைக்கும் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் இசட்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் மூணுமே இருக்குது. அதில் எக்ஸையும் இசட் மட்டும் கூட்டினா 5 வரும், ஒய்யும் இசட் மட்டும் கூட்டினா 7 வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மூணாவது சமன்பாடு கொண்டு போயிட்டு 1ல் போட்டிங்கன்னா substitute equation 3 in 1. அதாவது மூணாவது சமன்பாடு கொண்டு போய் 1ல் போடுறோம். எப்படின்னு பாருங்க. ஒன்றாவது சமன்பாடு x plus y plus z is equal to 9 சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மூணுத்தையும் கூட்டினா 9. அதில் மூணாவது ஈக்குவேஷன் அது y z, y plus z வந்து 7. அப்போ இந்த ஒய் இசட்டையும் ஆட் பண்ண என்ன வரும்? இதுக்கு பதிலாக 7 சப்ஸ்டிட் பண்ணுங்க. Y plus z equal to 7. அப்போ இங்கே y plus z பதிலாக 7 போடுங்க. ஃப்ரண்ட்டில் ப்ளஸ் இருக்குது, எக்ஸ் இருக்குது, ஈக்குவல் டு 9. இப்போ இந்த ப்ளஸ் 7 ரைட் சைடில் போச்சுன்னா, இந்த ப்ளஸ் 7 ரைட் சைடில் போச்சுன்னா மைனஸ் 7. அப்போ ஆன்சர் x equal to 2. எக்ஸோட வேல்யூ கிடச்சிருச்சு. சரிங்களா? இப்போ இங்கே ரெண்டே ரெண்டு வேரியபிள் இருக்குது, இங்கே மூணு வேரியபிள் இருக்குது. இந்த எக்ஸும் இசட் இருக்குது பாருங்கள். எக்ஸ் இசட்டுக்கு பதிலாக நம்ம 5 போட்டோம்னா நமக்கு ஒய் கிடச்சிரும். பாருங்கள், மறுபடியும் இது தமிழ் எழுதும்போது சமன்பாடு 3ஐ 1இல் பிரதியிட அப்படின்னு எழுதுங்க. இங்கே சப்ஸ்டியூட் ஈக்குவேஷன் 2 in 1, சமன்பாடு 2ஐ 1இல் பிரதியிட. ரெண்டாவது சமன்பாடை 1 கொண்டு போகிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் சமன்பாடு நான் எழுதுறேன், x plus y plus z equal to 9. X கூட என்ன இருக்குது? இசட் இருக்குது. அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆகுன்றதுனால இந்த எக்ஸ் இந்த ஒய் இசட் இடம் மாற்றி போட்டுங்க. X plus z plus y is equal to 9. Equal side தாண்டி போனால் தான் சைன் மாறும். இங்கேயே நம்ம இடத்த மாற்றிக்கிட்டா எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. இந்த எக்ஸ் ப்ளஸ் இசட்டுக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? எக்ஸ் ப்ளஸ் இசட்டுக்கு நேரம் என்ன போடலாம்? 5 போடலாம். Plus y is equal to 9. இந்த ப்ளஸ் 5 ரைட் சைடில் போச்சுனாக்கா மைனஸ் 5. அப்போ ஒய்யோட வேல்யூ 4. சரிங்களா? எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 4. இப்போ இசட் கிடைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ஈக்குவேஷன் 2 எடுத்துட்டு அதை நம்ம எக்ஸை சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு கிடைக்கும். இதை எடுத்தாலும் ஒய், இதை எடுத்தால் எக்ஸ் சப்ஸ்டிட் பண்ணணும், இதை எடுத்தால் ஒய் சப்ஸ்டிட் பண்ணணும். ஏன்னா இந்த ரெண்டுத்துலையுமே இசட் இருக்குது. இசட் கூட இங்கே எக்ஸ் ஓட்டிகிட்டு இருக்குது. எக்ஸை சப்ஸ்டிட் பண்ணால் கிடைச்சிரும். இதில் ஒய் சப்ஸ்டிட் பண்ணாலும் இசட் கிடைச்சிரும். ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ஈஸியாக அதை எடுங்க. நான் செகண்ட் ஈக்குவேஷன் எடுக்கிறேன். அப்போது ஈக்குவேஷன் 2 பிகம்ஸ், இரண்டாவது சமன்பாடு எப்படி வருது அப்படின்னு வரும்போது x plus z equal to 5 அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ என்னது? 2 இருக்குது. இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன போடுறோம் நம்ம? 2. 2 plus z equal to 5. இந்த ப்ளஸ் 2 ரைட் சைடில் போச்சுன்னா என்ன வரும் நமக்கு?
+2 right சைடில் போச்சுன்னா -2. ஸோ இசட்டோட வேல்யூ 3. ஸோ ஆன்சர் எக்ஸுக்கு 2, ஒய்க்கு 4, இசட்டுக்கு 3. ஸோ எனவே சொல்யூஷன் தீர்வு x equal to 2, y equal to 4, z equal to 3 அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you very much.